ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து முருங்கைக்காய் உடைக்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முருங்கைக்காய் யார் யாரெல்லாம் உடைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அம்மா, அப்பா, என்னோடய தங்கச்சி எல்லாம் உடச்சிட்ருக்குறாங்க. எல்லா பேருமே வந்து ஒவ்வொரு சாரியாக பிடிச்சிருக்காங்க உடைக்கிறதுக்கு. நல்லா திரண்ட திரண்ட காயாக பார்த்து உடைக்கணும், பிஞ்செல்லாம் விட்டுறணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா பேர்த்துக்கும் சேர்ந்து ஒரு சூப்பர்வைசர் இருக்காங்க எங்கள் வீட்டில், எங்கள் தங்கச்சி பொண்ணு. அவங்க வந்து யார் யார் உடைக்கிறாங்க உடைக்கலன்னு சொல்லிட்டுன்னு ஒவ்வொரு சாரி சாரியாக பின்னாடியே போய் பார்ப்பாங்க. அடிக்கிற வெயிலில் தங்கச்சி போய் கொஞ்ச நேரம் நிழல்ல உக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் குட்டி சேட்டை உட்காரவே உட்காராது. அடிக்கிற வெயிலில் செப்பல் கூட போடாமல் சாரி சாரியாக லைன் லைனாக அம்மா பின்னாடி பாப்பா பின்னாடி போய்கிட்டே இருக்கும். கையில் ஒரு பாட்டில் தண்ணி இருந்தால் போதும், அது சாம குடிச்சிட்டு உள்ளேயே இருக்கும். தண்ணி எதுவும் காலியாயிருச்சுன்னா தண்ணி ஊற்றி தர சொல்லிவிட்டு அதோட வேலையை கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். அப்புறம் அந்த வளர்ந்துருக்க சின்ன சின்ன புல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புல்லில் இருக்க அந்த மேலே ஒரு சின்ன பூ இருக்கும், அதை பிடுங்கி விளாட ஆரம்பிச்சிரும். அதுங்களாட்டியும் பாப்பா, அம்மா, அப்பா மூணு பேர் வந்து முருங்கைக்காயை ஓரளவு நெருக்கி உடச்சி முடிச்சிருவாங்க. இப்போயே ஆல்ரெடி ஒரு வயல் அந்த சைடு இருக்க ஒரு வயல் உடச்சி முடிச்சுட்டு இந்த வயலுக்கு வந்துட்டாங்க. இந்த வயலில் வந்து இப்போ உடச்சிட்ருக்காங்க. லாஸ்ட் நேரம் வந்துட்டாங்க. அது வரைக்கும் முடிஞ்ச பின்னாடி பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே இடத்துல வந்து எல்லா முருங்கைக்காயும் குமிச்சு வச்சுருக்கோம். இப்போ அம்மாவும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா அவங்க அவங்க சாரியில் இருக்க முருங்காயை ஃபுல்லாக உடச்சி முடிச்சிட்டாங்க. இப்போ கையில் வச்சுருக்க கொஞ்சம் முருங்காயை மட்டும் கொண்டு போய் ஆல்ரெடி முருங்கைக்காய் வச்சுருக்க இடத்துல வந்து வச்சு விட்டா அவ்வளோதான், முருங்கைக்காய் உடச்சி முடிச்சாச்சு. அதே மாதிரி வந்து தளவை கரெக்டாக வைக்கணும், மாற்றி மாற்றி வச்சிடக்கூடாது. இப்போ அப்பா வந்து அடுக்கி வச்சுருக்க முருங்காயெல்லாம் தார்பாய் போட்டு டோட்டலாக மூடுறாரு. மூடி முடித்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து முருங்காய் ஏற்றுற வண்டி வந்துடும். அதில் டோட்டலாகவே முருங்காயெல்லாம் எடை போட்டு ஏற்றி விட்ருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.